கல்வி சம்பந்தமான ஜோதிட முத்துக்கள், அதாவது கிரக சேர்க்கைகள், பலன்கள், எந்தெந்த கிரகங்கள் சேர்க்கை பெற்று எந்தெந்த இடத்தில் இருந்தால் ஒருவர் கல்வியில் முன்னேற்றம் அடைய முடியும் என்பதை சுகபிரம ரிஷியும் அகத்தியரும் காகபுஜண்டரும் நமக்கு எடுத்துரைத்திருக்கிறார்கள். அதிலிருந்து எடுக்கப்பட்ட முக்கியமான அமைப்புகளை பற்றி உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். ஆராய்ச்சி துறையில் பட்டம் பெற ஒன்று, நான்கு, ஐந்து, ஒன்பது ஆகிய அதிபதிகள் பலம் பெற்று ஆராய்ச்சி காலத்தில் யோக திசைகள் நடைபெற வேண்டும். வித்யாகாரகன் புதன் இருக்கும் வீட்டிற்கு இரண்டாம் இடம் அதன் அதிபதி பலம் பெற்றால் இடையூறின்றி பட்டம் பெற முடியும். சந்திரன் ஆட்சி உச்சம் பெற்று பலமாக இருந்து குரு புதன் சம்பந்தம் ஏற்பட்டால் மடை திறந்த வெள்ளம் போல் அவர்களுக்கு கல்வி ஏற்படும். ஒன்று, ஐந்து, ஒன்பது போன்ற ஸ்தானங்களில் சுக்கிரன், புதன், குரு இருந்தால் பல மொழிகளில் பாண்டித்யம் ஏற்படும். லக்னத்தில் அஞ்சு பிளஸ் பத்துக்குடையவர்கள் சேர்க்கை மேல் படிப்பு யோகம். சந்திரனுக்கு கேந்திரத்தில் புதன் குரு இருப்பது முதல் தரமான யோகம். சூரியனுக்கு இரண்டு பன்னெண்டில் சுபர்கள் இருப்பது மேல் படிப்பு யோகம். இரண்டாம் அதிபதி பலம் பெற்று இரண்டாம் வீட்டை சுபர் பார்ப்பது உயர் உச்ச யோகம். இரண்டாம் அதிபதி நான்காம் அதிபதி மிதுனம் கன்னியில் இருப்பது மேல்படிப்பு யோகம். லக்னத்திற்கு ஒன்று, ரெண்டு, நாலு, அஞ்சு, ஏழு, ஒன்பது, பத்தில் புதன் இருந்தால் ஜாதகர் ஜோதிடத்தில் ஞானம் பெற்றவராக இருப்பார். அதே நேரத்தில் ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள் பேச்சாளராகவும் மொழி வித்தகராகவும் ஆக முடியும். மேஷ ராசியில் சூரியன் பிளஸ் புதன் சேர்க்கை சாஸ்திர மேதை, தத்துவ ஞானி. சூரியன் பிளஸ் சந்திரன் சேர்க்கை கல்லூரி பேசாரி பேராசிரியர், சிறந்த எழுத்தாளர், விரிவுரையாளர். சூரியன் பிளஸ் கேது சேர்க்கை மருத்துவத்துறையில் இவர்களுக்கு ஜீவனம் ஏற்படும். சித்தா, ஆயுர்வேதம் போன்றவற்றிலும் நிபு நிபுணத்துவம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குருவும் சந்திரனும் சேர்க்கை பெற்றால் குருச்சந்திர யோகம். இந்த அமைப்பு தாம் விரும்பிய கல்வியோ வேலையோ அவர்களுக்கு அமையாது. குருவும் சந்திரனும் எந்த ராசி கட்டத்தில் எந்த கிரக அமைப்புகளில் எந்த பார்வையில் இருக்கிறார்களோ அதன்படிதான் அவர்களுக்கு அந்த வேலை அமையும். குருச்சந்திர யோகம் என்பதனுடைய பொருத்தமே பொண்ணு தன்மையும் அதுதான். நான்காம் இல்லத்தில் சூரியன் புதன் சேர்க்கை பல கலைகளில் தேர்ச்சி ஏற்படும். இவர்களுக்கு கண் பார்த்தால் கை செய்யும் என்று சொல்வார்கள்.